பதிவு ஒரு நெகிழ்ச்சி சம்பவங்க. யானைக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்க. வயநாட்டில் நடந்த ஒரு நெகிழ்ச்சி சம்பவத்தினுடைய தொகுப்பை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வயநாடு கேரளத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ள வயநாடு மாவட்டம் கடந்த முப்பதாம் தேதி வயநாடு மாவட்டத்தில் உள்ள பல இடங்களை பேய்மழை கொட்டி தீர்த்தது. நள்ளிரவு ஒரு மணி அளவில் முண்டக்கை, சூரல்மலை, மே மேப்பாடி உள்ளிட்ட இடங்களில் அடுத்தடுத்து அதிபயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்தனர். நள்ளிரவுல ஏற்பட்ட இந்த நிலச்சரிவுல பலரும் நீரால் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தாங்க. சிலர் வனப்பகுதிக்குள் சென்று மரங்களை பிடித்துக் கொண்டும் பாதுகாப்பான இடங்களுக்கும் சென்று தங்களை பாதுகாத்துக் கொண்டனர். இந்த நிலச்சரிவிலிருந்து தனது பிள்ளையுடன் மீண்ட ஒரு பெண்ணுக்கு யானைகள் பாதுகாப்பாக நின்று கண்ணீர் சிந்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டதும் கடுமையான பாதிப்போடு என் பிள்ளையை பிடித்து கொண்டு ஒரு மரத்துக்கு அடியில சென்று விட்டேன். நள்ளிரவு ஒரு மணியிலிருந்து கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் எங்களின் அருகில் மூன்று காட்டு யானைகள் நின்று கொண்டிருந்தன. அதில் ஒரு யானை காதுகளை ஆட்டியபடி எங்களை பார்த்து நின்று கொண்டிருந்தது. அப்போது நான் அதை பார்த்து, பெரிய துன்பத்துக்கு பிறகு நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம், யாராவது எங்களை வந்து காப்பாற்றும் வரை எங்களை ஒன்றும் செய்து விடாது என கேட்டு கதறினேன். காலை ஆறு மணி அளவில் காஃபி தோட்டத்தில் இருந்து மீட்க வந்தவர்களின் குரல் கேட்டது. நாங்கள் அப்பகுதியிலிருந்து செல்லும் வரை அந்த யானை எந்த உணவையும் சாப்பிடாமல் எங்கள் அருகிலேயே அழுது கொண்டே நின்றது. எங்களை ஒன்றுமே செய்யவில்லை என்று கண்ணீர் மல்க தனது அனுபவத்தை பகிர்ந்திருந்தார் அப்பெண்மணி. யானை கூட பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பரிதாபப்பட்டுள்ளதே தவிர அவர்களை தாக்கவில்லை. இச்சம்பவம் அனைவரது மத்தியிலும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சி பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.